தும்பப்பூ. இந்த தும்பப்பூ வந்து பாம்பு கடி விஷத்துக்கு நல்ல மருந்து. பாம்பு கடிச்சதுன்னா இதை அரைச்சி கடிவாயிலையும் உள்ளேயும் சாப்பிட்டாச்சுன்னா பாம்பு கடி விஷத்தை முறிச்சிருங்கிறது இது உண்மையான செய்தி. விஷ சளியும் எடுக்கும். நல்லா இது மூலிகைகளோடு சேர்த்து இதையும் சாறு எடுத்து உள்ளே கொடுத்தாச்சுன்னா விஷ சளி எடுத்துரும். இவங்க ஒரு சிவனடியார், ஒரு பெண்ணு. இவங்களுடைய பெண்ணினுடைய பாதம் மாதிரியே இருக்கும் இந்த பூ. சிவனடியார் வந்து சிவனடியார்களுக்கு நோக்கறிந்து தர்மம் பண்ணு பண்ணுவாங்க அடியார்கள். அது மாதிரி இவங்க உடல் தானம் பண்ணுவாங்க. இப்போ சிவபெருமான் இவங்களுடைய பெருமையை உலகத்துக்கு தெரியப்படுத்துறதுக்காக ஒரு நாள் இவங்க வீட்டுக்கு போவார். தும்பை வீடு தும்பை அன்போடு வரவழைப்பாங்க. அவர் பணம் கொடுத்து சிவபெருமான் உத்தமன் இதை வந்து நம் நாட்டு மூலிகையில் கண்ணப்பன் அழகாக சொல்லியிருக்காரு. அப்போ விடிய விடிய சிவபெருமானுக்கு வாயால் வயிற்றால போகும், தும்பை வந்து அள்ளுவாங்க. அள்ளி விடிய விடிய அள்ளும் போது காலையில் சிவ அந்த அடியார் இறந்துருவார். இறந்ததுக்கப்புறம் இவங்க அந்த துட்டு கொடுத்ததை ஏமச்சடங்கு நடத்துவாங்க. நடத்தி அப்போ அவங்க தும்பையினுடைய பெருமையை அமைச்சு, தும்பையே உன்னுடைய அன்பின் காரணமாக நான் சோதிக்க வந்தேன், உனக்கு என்ன வரம் கேளு அப்படின்னு கேட்பாங்க. இந்த தும்பை சொல்லுவாங்க, சாமி என் பாதம் உன் சிரசுலன்றுவாங்க. அதாவது வாய் தவறி என் சிரசு உன் பாதத்துன்னு சொல்றதுக்கு பதில் வாய் தவறி அப்படி சொல்லிடுவாங்க. அப்போ சிவபெருமான் அப்படியே இருக்கட்டும் அப்படின்ற. அதனால காஞ்சிபுரத்தில் ஏகாம்பரநாதர் கோயிலில் தும்பைப்பூ திருவிழான்னு ஒன்று நடக்கும். ஒரு நாள் இந்த பூ மட்டும்தான் போடுவாங்க. அப்படி இந்த தும்பைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமை உண்டு. ஔவையாரும் வாக்குண்டம், மாமலரம், நோக்குண்டம், தும்பை இப்படிங்கிற ஒரு இந்த பாட்டில் வந்து ஒரு காயக்கல்பம் சொல்லியிருக்காங்க. தும்பை ஓரிரு தாமரை ஆன நெறிஞ்சி குப்பைமேனி அரைச்சி சாப்பிடும்பொழுது காயக்கல்பம்னு சொல்லி ஔவையாரும் சொல்லியிருக்காங்க. அந்த தும்பையினுடைய பெருமையை வந்து உலகத்துக்கு ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அப்படிப்பட்ட இந்த தும்பை வந்து நல்ல மருந்து. வண்ணத்து பூச்சி இதில் தேன் நிறையா இருக்கும், வண்ணத்து பூச்சி பிடிக்கும். சின்ன பிள்ளைகளும் அதே மாதிரி தேன் எடுத்து சாப்பிடுவாங்க.